வணக்கம் அன்பு நண்பர்களே. மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி. இந்த ராசிக்கு இந்த புத்தாண்டு மிகவும் அற்புதமாக இருக்க போகுது. எப்படி சொல்கிறேன்னு பாருங்க. சனி பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் நின்றுக்கிட்டு இருக்காரு. குரு ஜென்மத்தில் குரு இருக்காரு. அவர் ஜென்மத்தில் குருன்னு பார்க்காதீங்க. ஒம்போதாம் அதிபதி ஜென்மத்துக்கு வராரு, ஒன்பதாம் அதிபதி ராசியில் இருக்காரு. அப்போ கௌரவத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல குரு இருக்காரு. பன்னெண்டுல ராகுவும் ஆறுல கேதுவும் இருக்காங்க. உங்களுக்கு வரக்கூடிய செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய அளவில் ராகு கேதுக்கள் இருக்காங்க. ஆக வருமானம் வரப்போகுது, கௌரவம் உயரப்போகுது, செலவு கட்டுப்பாடாக போகுது, குழந்தைகளில் ஒரு நல்லது நடக்க போகுது. அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்கிறதுல என்ன தப்பு? இப்போ ஏப்ரல் மாதம் குரு பெயர்ச்சி அடைஞ்சு ரெண்டாம் இடத்துக்கு போக போகிறாரு. பொன்னவன் இரண்டில் போகும்பொழுது புகழ் மட்டுமல்ல, தனம், குடும்பம், வாக்கு ஆகியவற்றில் மிகப்பெரிய ஒரு உயர்வை சந்திக்க போகிறீர்கள். தனயோகங்கள்னு இருக்கு. அதில் ஒன்பதாம் அதிபதி ரெண்டுக்கு போகும்போது தனம் அபரிமிதமாக வந்து சேரும். உங்கள் பிறந்த ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திற்கு நல்ல விதமாக இருக்கும் பொழுது, ஏன்னா மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கு மிகவும் அற்புதமான நல்ல பலனை செய்யக்கூடிய ஒரு குரு அவர் இரண்டுக்கு வரப்போறாரு. அப்படி வரும் பொழுது பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. பத்தாவதுக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதியான சனி வந்து பதினொன்னுல போய் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. ராகு சாரத்தில் உட்கார்ந்துருக்காரு. அப்ப திடீர் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. பன்னெண்டுல ராகு குருவாவே ஆக்ட் பண்ண போறாரு. அப்ப சுப விரயமா நடக்க போகுது. உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி இருபத்தி ஏழு வயசாச்சு, கல்யாணம் ஆகலைன்னு நினைக்கிறீங்களா? கல்யாணம் ஆக போகுது. அறுபது வயசாச்சு, பேரம்பேத்தி எடுக்க போலன்னு நினைக்கிறீங்களா? பேரம்பேத்தி எடுக்க போறீங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்க போறீங்க. பன்னெண்டாம் இடம் வெளிநாட்டை சொல்லக்கூடியது, வெளிநாட்டுக்கு போக போறீங்க. பன்னெண்டாம் அதிபதி ரெண்டுக்கு வராரு, வீடு கட்ட போறீங்க, அரண்மனையை போல வீடு கட்ட போறீங்க. இப்படி நல்ல நல்ல விஷயமா நடக்க போகுது. மனிதனுக்கு நேரம் நல்லா இருந்தால் அதை யூஸ் பண்ணிங்க. அப்போ புது முயற்சிகளில் ஈடுபடலாம். மேஷ ராசிக்காரவங்களுக்கு புது முயற்சியில் ஈடுபடுறதுக்கான காலம் இருக்குது. உங்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்திங்க, பிரமாதமாக வருவீங்க. வழிபாடு செய்யுங்க. மேஷ ராசிக்காரவங்களுக்கு டைம் நல்லா இருக்குது. இருந்தாலும் சுடர் விளக்கானாலும் தூண்டுகோல் ஒன்று தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு உண்டான நல்லது நடக்கிறவங்களுக்கு மேலும் நல்லது நடக்கிறதுக்கும், சில சுமாரான பலன்கள் நடக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கும் லால் கிதாப் பரிகாரங்கள்ல ஒன்று சொல்கிறேன். உங்கள் அத்தை இல்லை அத்தை வழி உறவினர்கள், அப்பா அப்பாவோட சகோதரி, அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுங்க. அவங்க மனசு குளிர்றபடி நடந்துக்கங்க, நல்லது நடக்கும். அவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குங்க. கோயிலில் போனீங்கன்னா கோயிலில் யானை இருக்கும். அந்த யானைக்கு முள்ளங்கி வாங்கி சாப்பிட கொடுங்க. அந்த யானையோட ஆசீர்வாதம் உங்களுக்கு மேலே மேலே நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். ஓடுற தண்ணியில் நிலக்கரி துண்டுகளை வீசி எறிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் டைனிங் ஹால் இருந்ததுன்னா டைனிங் ஹாலில் உட்காந்து சாப்பிடாங்க, கீழே உட்காந்து சமையலறையில் உட்காந்து சாப்பிட்ணும். இதெல்லாம் லால் கிதாப் பரிகாரம். இந்த லால் கிதாப் பரிகாரம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய எளிமையான தாந்திரிக பரிகார முறை. நம்ம செய்யக்கூடிய ஒரு முறையில் இதுவும் ஒன்று. சிகப்பு நிற உரையில் சோம்பு இருக்குல்ல, அதை போட்டு மடித்து பாக்கெட்டில் வச்சிங்க. சின்னதாக வெள்ளியில் யானை பொம்மை கிடச்சதுன்னா வாங்கி வீட்டில் வச்சிங்க. ஒரு சதுர வடிவமான வெள்ளி துண்டை கயிறில் கட்டி கழுத்தில் சேர்த்துங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறிய எளிய பரிகாரங்களாக லால் கிதாப் பரிகாரங்கள் இந்த ஆண்டு மென்மேலும் வளத்தை சேர்க்கும் வகையில் இருக்கும். ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடுமையாக உழைக்கிற ராசி. அடுத்தவங்க மேலே பாசம் வச்சா அந்த பாசத்துக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரவங்களை அதட்டி வேலை வாங்க முடியாது, அதிகாரம் பண்ணி ஜெயிக்க முடியாது. அவங்க நினைச்சா அன்புக்கு நான் அடிமைன்னு வாழக்கூடியவங்க. அவங்களுக்கு விரயஸ்தானத்தில் குரு இருக்கார். ஆனால் எட்டாம் அதிபதி போய் பன்னெண்டில் போய் உட்காந்து ஒரு ராஜயோகத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். வரவு வரும், வரவுக்கேற்ற செலவு வரும். அவங்களோட கிரக நிலையை பார்க்கும் பொழுது ஜென்மத்துக்கு குரு வராரு ஏப்ரல் மாதம். இப்போ பத்தாம் இடத்துல சனி இருக்கார், பதினொன்றில் ராகு இருக்கார், அஞ்சில் கேது இருக்கார். மற்ற கிரகங்கள்லாம் மாத கிரகங்கள், நாள் கிரகங்கள். இப்போ இந்த கிரகங்கள் என்ன செய்யும்? இவங்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். பணங்கா, அதாவது குருவி தலையில் பணங்கா வச்ச மாதிரி ஒரு ஆள்கிட்ட இந்த வேலையை நீ செய்யி, இந்த வேலையை நீ செய்யி, இந்த வேலையை நீ செய்யின்னு ஒரு மூணு நாலு பொ பொறுப்பை கொடுத்துருப்பாங்க. அதனால எந்த வேலையை யார் செய்கிறது எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் நைட்டு பகலாக தூக்கம் வராமல் அப்படியே மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். இப்போ இந்த வருஷ ஆரம்பத்தில் ஒன்றே செய் நன்றே செய் இன்றே செய்ன்னு ஒரு விஷயம் செஞ்சாலும் நுனிப்புல் மேயாமல் அடி வரைக்கும் ஆளாஞ்சி செய்ய போகிறீங்க. உங்களுக்கு பல பொறுப்புகள் கையை விட்டு போகுதேன்னு நினைக்காதீங்க. ஒன்று வந்தாலும் நல்ல விதமான பொறுப்பாக கிடைக்கும். வேலைகளில் இந்த விஷயம் இருக்கும். அதனால் இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் வரைக்கும் சில பொருளாதார இழப்புகள் ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் கௌரவம் கூடும், புகழ் கூடும், கண் திருஷ்டி பிரச்சனைகள் நீங்கும், செய் தொழிலில் வெற்றி உண்டாகும். பதினொன்றில் இருக்க ராகு ஒரு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொண்டு வர போகிறாரு. அஞ்சில் இருக்க கேது உங்கள் குழந்தைகள் உங்கள் அபிலாஷைகளை நிறைவேற்றுவார்கள். சுப விரயம் இருக்கும், பாக்கெட்டில் பணம் இருக்கும், கடன் கிடைக்கும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். ஜாமீன் மட்டும் போடாதீங்க. ஆக இந்த வருஷத்தில் முதல் நாலு மாதம் சற்று சுமாராக இருக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் ஓஹோ ப்ரொடக்ஷனாக உங்கள் படம் ஓட போகுது, நல்லாவே இருப்பீங்க. இப்போ ரிஷபராசிக்கு ஓஹோ ப்ரொடக்ஷன் பார்த்தேன். அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக சில Lal Kitab Pariharam சொல்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பேண்டு ஒன்று, அதாவது உங்கள் தலைமுடி கீழே விழக்கூடாது, அது வந்து உங்களுக்கு நல்லது கிடையாது. இப்போ வேர்ல்டு கப்லாம் பார்த்தீங்கன்னா ஜடேஜா ஒரு பேண்டு போட்டிருப்பார் தெரியுமா? ஜென்ஸ்னால் அப்படி ஒரு பேண்டை போட்டுங்க, இல்லை ஒரு கர்ச்சீப் கட்டிங்க. லேடிஸு உங்கள் முடி கீழே விழாத அளவுக்கு ஏதாவது ஒன்று கட்டிங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய Lal Kitab பரிகாரமாக சொல்லியிருக்காங்க. முடி கீழே விழுவுறது ஒரு அதிர்ஷ்டத்தை கெடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அதனால் முடி முடியை வந்து கரெக்டாக கவர் பண்ணி வச்சிங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து பேர், அதாவது நியூ இயரில் ஆரம்பித்து பொங்கலுக்குள்ளே ஒரு முடிவு பண்ணிங்க. ஒரு பார்வையற்ற ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கள். அன்னதானம்னா பிரியாணி வாங்கி கொடுக்கணும் இல்லை, ஒரு தயிர் சாத பொட்டலம் வாங்கி கொடுத்தாலே போகிறோம். அவங்களோட வயிறு நிறையணும். வயிறு நிறைஞ்சு வாழ்த்துனா உங்களுக்கு லைஃப்பில் நல்லாயிருக்கும். இரவில் பால் அருந்துறது சில பேர் பழக்கமாக இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இருக்க கிரக சூழ்நிலை காரணமாக நைட்டில் பால் சாப்பிடாதீங்க அப்படின்னு Lal Kitab Pariharam சொல்லுது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சுங்க. ஏன்னா இப்போ இருக்க கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு ஏன்னா ஒரு நாலு மாதம் ஆகும். இருந்தாலும் இந்த வருஷம் பூரா ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போகலாம், ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம், ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு போகலாம், சிவன் கோயிலுக்கு போகலாம், ஒரு சீ சாய்பாபா கோயிலுக்கு போகலாம், ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகலாம். ஏதோ ஒரு கோயில் போகிற இடத்துல ஒரு கோயில் அப்படியே வாசலில் போய் நின்றுட்டு நெஞ்சிருக்க வணக்கம் போட்டு வாங்க. ஒரு முடிஞ்சால் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. இதெல்லாம் உங்களுக்கான Lal Kitab பரிகாரங்களாக சொல்லப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம். மிதுன ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ஒரு மூணு வருஷமாக மனசுக்குள்ளே அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. வெளியில் சொல்லவும் முடியாது. எட்டாம் இடத்துல போய் சனி உட்காந்து பாடாப்படுத்துனதில் முதல் ஆள் இப்போ மிதுன ராசி தான். ஏன்னா அஷ்டமத்து சனி இருந்தாங்க. சில பேர் சொல்லுவாங்க மிதுன ராசிக்கு வந்து அவர் அஷ்டமத்து அதிபதியாக வராரு, அதனால பாதிக்க மாட்டார்னு. சனி பகவான் அவரோட வேலையை காமிச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதனால எட்டாம் இடத்துல இருந்த சனி விலகி, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, நதியினில் வெள்ளம் கரையினில் நெருப்பு, இரண்டுக்கும் நடுவே இறைவனின் சிரிப்புன்னு கண்ணதாசன் சொன்னார். ஒருத்தன் தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கான், அவன் கரையேறலான்னு பார்த்தா கரையில் நெருப்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ இப்படியே போனால் தண்ணியில் மூழ்கி போயிடணும், கரைக்கு வந்தால் நெருப்பில் மாட்டிக்கணுங்கிற கதையில் தான் மிதுன ராசிக்காரவங்க மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பிரச்சனை முடிஞ்சு மிதக்கிறதுக்கு ஒரு கட்டையை பிடிச்சிருக்கீங்க. அதுதான் ஒம்போதாம் இடத்துக்கு சனி போயிடுச்சு. இப்போ பதினொன்றில் இருக்க குரு பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியத்தையும் தெம்பையும் உங்கள் மனசில் கொடுத்துருக்கோம். ஆனால் பன்னெண்டுக்கு போய் இப்போ மறைகிறாரு. அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, ஒரு பாம்பு பத்தில் இருந்தால் அனைத்தையும் சமாளித்து தொழில் முன்னேற்றத்தில் ஈடுபடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய காலம் ஒரு சுப விரயம் வரும், தொழிலில் மாற்றம் வரும், வெளிநாடு போகிறவங்களுக்கு வெளிநாடு யோகம் வரும், படிக்கணும்னு வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான காலம் வரும். கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்குது, நல்ல மாற்றமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகள், உங்களுக்கு எதிரி தொல்லை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். எவன் எதிரினே தெரியாத, நல்லா தானடா இப்போ பேசிட்டு போனால் அதுக்குள்ளே போய் எதிர் டீமில் நிற்கிறானேன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அப்படி யார் கூட இருந்து குழி பறிக்கிறாங்க, யார் என்ன பிரச்சனை பண்ணுறாங்கன்னு கடவுள் அருளால் உங்களுக்கு தெரிய போகிற காலகட்டமாக இருக்குது. வெற்றி நிச்சயமாக நடக்க போகுது. மூணு வருஷமாக எந்த நல்லதுமே நடக்கலை, குடும்பத்தில் பிரச்சனை அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு சுப விரயம் காத்திருக்கு. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் குடும்பத்தில் சுப விரயம் நடக்க போகுது. பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க போகிறீங்க. ஒரு ப பருவமடைந்த பெண் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பூப்பெய்துற சம்பவம் நடக்கும். அதுக்கு வந்து மஞ்சள் நீராட்டு விழான்னு ஊரையே வச்சு விருந்து கூப்பிட போகிறீங்க. உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து ஒரு அறுபது வயசாகி குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா பேர பிள்ளைய எடுக்க போகிறீங்க. கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் உங்களுக்கு இருக்குது. நல்ல விதமாக அமையணும்னா சில Lal Kitab Pariharam சொல்கிறேன், அதையும் குறிச்சிங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்க போகுது. இப்போ உங்களுக்கு இப்போ தான் அஷ்டமத்து சனி முடிஞ்சு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னேன்.
நீங்கள் கூட்டு குடும்பமாக இருந்தால் அப்பா கிட்டேயோ தாத்தா கிட்டேயோ ஆசீர்வாதம் வாங்குங்க. அப்படி கூட்டு குடும்பமாக இல்லாமல் நீங்கள் மெட்ராஸில் இருக்கீங்க, டெல்லியில் இருக்கீங்க, பம்பாயில் இருக்கீங்க, லண்டனில் இருக்கீங்கன்னா நீங்கள் முடிஞ்சப்ப உங்கள் வீட்டுக்கு வந்து நல்ல நாள் விசேஷத்தில் பெரியவங்கள்ட்டலாம் ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்கள்ட்ட ஒரு அரை மணி நேரமாவது, மாதத்தில் ஒரு நாளாவது, முடிஞ்சால் வாய்ப்பு கொடுத்தா வாரத்தில் ஒரு நாளாவது ஃபோனை போட்டு என்ன செஞ்சீங்க, சாப்பிட்டீங்களா, ஏதுன்னு அவங்களோட மனசு குளிரணும். நம்மளை கேட்குறதுக்கு யாரும் இல்லை, நம்ம வயசாகிடுச்சின்னு நினைக்காம உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்கள்ட்ட அவங்கள்ட்ட அவங்களோட குறைகளை காது கொடுத்து கேளுங்கள். முடிந்தால் அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய பாருங்கள். அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு மேல் மேலும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மருந்தாக இருக்கும். இன்னொரு Lal Kitab Pariharam, நல்லா அரிசியை வைங்க, அதை ஊற வச்சு அந்த கழனி தண்ணியோடு சேர்ந்து ஓடுற தண்ணியில் அரிசியை விடுங்க. எப்போ செய்யணும்? திங்கக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு இதை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் அசைவம் சாப்பிடுவதாக இருந்தால் முடிஞ்சால் அசைவத்தை விடுங்க. இல்லைனாலும் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை ஆகிய நாட்களில் அசைவம் சாப்பிடுவதை குறைத்து கொள்ளுங்கள். ஒரு பிராமணருக்கு உணவுப் பொருட்களை தானமாக அளியுங்கள். இந்த Lal Kitab பரிகாரங்கள் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் மேல் மேலும் வளத்தை சேர்க்கும் ஒன்றாக அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.